இன்றைய புனிதர் ஏப்ரல் 28 புனித பீட்டர் ஷானல் குரு மறைசாட்சி. பிறப்பு 1803 குவேட், பிரான்ஸ். இறப்பு 1841 புத்துனா தீவு. புனித பட்டம் ஜூன் 13 1954 திருத்தந்தை 12ஆம் பயஸ். பீட்டர் ஷானல் தன் பிறந்த ஊரில் சிறு வயதிலேயே புதுநன்மை வாங்கினார். அன்றிலிருந்தே மறைபரப்பு பணியில் ஈடுபட்டார். ஆனால் இவர் தொடர்ந்து கல்வி கற்க வேண்டும் என்பதால் மறைபரப்பு பணியை விட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதனால் மரியன்னையிடம் இடைவிடாமல் ஜெபித்தார். இதன் பயனாக கல்வியை கற்றுக்கொண்டே மறைபரப்பு பணியில் ஈடுபட்டார். பின்னர் தம் 16ஆம் வயதில் குருமடத்தில் சேர்ந்து குருவானார். அதன் பிறகு 4 ஆண்டுகள் கழித்து மேரிஸ்ட் குருக்கள் துறவற சபையில் சேர்ந்தார். பின்னர் 1837ஆம் ஆண்டு தனது 34ஆம் வயதில் தம் சபை தோழர் ஒருவருடன் ஒசினியா தீவுக்கு மறைபரப்பு பணிக்காக புறப்பட்டு சென்றார். அப்போது பசிபிக் பெருங்கடலை ஒட்டிய புத்தினா தீவை அடைந்தார். அங்கு தட்பவெட்ப நிலையினால் மிகவும் கஷ்டப்பட்டார். கடுமையான வெயிலால் சுட்டெரிக்கப்பட்டார். உணவின்றி பட்டினியால் தவித்தார். மறைபரப்பு பணியை முடித்துவிட்டு வீடு திரும்பும் போது தன் உடலில் வலுவிழந்தவராக காணப்பட்டார். இருப்பினும் தன் பணியை மகிழ்ச்சியோடு செய்தார். மக்களுக்கு போதிப்பது சிரமமாக இருந்த போதிலும் ஒரு சிலரையேனும் மனம் திருப்பி கிறிஸ்துவின் பாதையில் சேர்த்தார். இதனால் நம்பிக்கையின் மீது வெறுப்பு கொண்ட கொலைகாரர்களால் மிகவும் மோசமாக வதைக்கப்பட்டார். ஆனால் இவர்களின் மேல் சிறு துளி கூட வெறுப்பு காட்டாமல் அவர்களையும் அன்பு செய்தார் பீட்டர் ஷானல். இதை அறிந்து இவரின் பாசத்தை சுவைத்த புத்தினா தீவினர் இவரை உயர்ந்த உள்ளம் கொண்ட பீட்டர் என்றே அழைத்தனர். இவர் மறையுரை ஆற்றும் போது விதைப்பவன் ஒருவன் அறுப்பவன் ஒருவன் என்பதை அடிக்கடி கூறுவார். மரியன்னை பக்தியில் சிறந்து விளங்கிய இவர் மரியன்னையின் முன் பல மணி நேரம் மண்டியிட்டு ஜெபிப்பார். அப்போது புத்தினா தீவை ஆட்சி செய்த அரசனின் மகன் அருட்தந்தையிடம் அதிகம் பாசமாக இருந்தான். இதனால் தானும் ஞானஸ்தானம் பெற விரும்பினான். இதனால் கோபமுற்ற தீவின் அரசன் தன் படையாட்களை அனுப்பி பீட்டர் ஷானலை கொடுமையாக கொல்ல கூறினார். அதனால் அக்கொடிய மனித மிருகங்கள் அருட்தந்தை பீட்டர் ஷானலை 1842ஆம் ஆண்டு தடிகளால் அடித்தே கொன்றது. இவரோடு சேர்ந்து புத்தினா தீவில் கிறிஸ்தவம் அழிந்துவிடும் என்று அரசன் கருதினான். ஆனால் இதற்கு எதிர்மாறாக அருட்தந்தை இறந்த 2 ஆண்டுகளில் புத்தினா தீவு முழுவதும் கிறிஸ்தவ மறை பரவியது.
ஓசியானியா தீவுகள் முழுவதும் இன்று வரை கிறிஸ்தவ மறை செழித்து வளர்ந்து வருகிறது. இப்புனிதரை இப்பகுதியில் வாழ்பவர்கள் தங்களின் முதல் மறைசாட்சி என்று கூறி வாழ்த்தி மகிழ்கின்றனர். ஜெபம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, புனித பீட்டர் ஷானலின் வழியாக நாங்கள் உமது அன்பையும் பராமரிப்பையும் உணர்கின்றோம். இப்புனிதரைப் போல நாங்களும் எங்களால் இயன்றவரை மறைபரப்பு பணியில் ஈடுபட எமக்கு உம் அருளையும் வழிகாட்டுதலையும் தந்து வழிநடத்தி அருளும். என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, புனித பீட்டர் ஷானலின் வழியாக நாங்கள் உமது அன்பையும் பராமரிப்பையும் உணர்கின்றோம். இப்புனிதரைப் போல நாங்களும் எங்களால் இயன்றவரை மறைபரப்பு பணியில் ஈடுபட எமக்கு உம் அருளையும் வழிகாட்டுதலையும் தந்து வழிநடத்தியருளும். ஆமென்.